வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். கோவை மாவட்டம் ஆனைமலை கிழக்கு ஒன்றியம் கோட்டூர் காவல் நிலையம் அருகில் அமைந்துள்ள பேருந்து நிலையத்தில் நிற்கும் ஆட்டோக்கள் அவசர சேவைக்கு வருவதில்லை. முப்பதாம் தேதி சாலையில் இருசக்கர வாகனம் அதிவேகமாக வந்து மருந்தகத்தில் மருந்து வாங்கிச் சென்ற ஆறுமுகம் மீது இருசக்கர வாகனம் மோதியதால் அவர் தார் சாலையில் தூக்கி எறியப்பட்டார். எறியப்பட்டதில் அவர் தலை, கை, கால் பலத்த காயம் ஏற்பட்டதின் காரணமாக அவர் தலையிலும் கையிலும் ரத்தம் நிற்காமல் வந்து கொண்டிருந்தது. சாலையில் இருந்த பொதுமக்கள் அவரை கோட்டூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு செல்வதற்காக அவசர எண் நூத்தி எட்டுக்கு அழைத்தனர். வண்டி வருவதற்கு தாமதம் ஆனதால் அருகாமையில் உள்ள பஸ் நிலையத்தில் ஆக்கிரமித்து நிறுத்தப்பட்டிருந்த ஆட்டோக்களை அழைத்ததற்கு அவர்கள் வர மறுத்துவிட்டனர். அதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் அவரை கை தாங்களாக மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்று கோட்டூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் ஆட்டோ ஓட்டுநர்களிடம் பொதுமக்கள் அவசரத்திற்கு வராத ஆட்டோக்கள் ஏன் அரசாங்கத்திற்குட்பட்ட பேருந்து நிலையத்தில் ஏன் நிறுத்துகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியதால் அங்கே ஆட்டோ ஓட்டுநர்கள் அப்படியெல்லாம் வர முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்கள், அப்படித்தான் பேருந்து நிலையத்தில் ஆட்டோக்கள் நிற்கும் என்று தகாத வார்த்தையால் பேசியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பொதுமக்கள் இதனை கோட்டூர் பேரூராட்சி அலுவலகத்தில் பேருந்து நிலையத்தில் ஆட்டோக்கள் நிற்பதை தவிர்க்கவும், காலை நேரம் பள்ளி குழந்தைகள், பெண்கள் பஸ் ஒருவருக்கு ஆட்டோக்கள் நிறுத்துவதால் மிகவும் சிரமப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கோட்டூர் காவல் நிலையத்திலும் பேருந்து நிலையத்திலும் நிற்கும் ஆட்டோக்களை அப்புறப்படுத்துமாறு மனு அளித்த மனு அளித்தனர். செய்தியாளர்கள் நா மாணிக்கம், சத்யபாமா.
வந்து அந்த நேரம் வந்து ஆட்டோ வாங்கப்பா, ரொம்ப போராடுறாங்க, உயிர் போராட்டத்துக்கு வாங்கப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்போ ஆட்டோக்காரர் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அப்போ நாங்கள் போயிட்டு உயிர் போன, அதனால அது ரெண்டாவது நாங்கள் கொண்டு போய் சேர்த்து கையிலேயே தூக்கிட்டு போய் சேர்த்துட்டு வந்துட்டுங்க.
உயிர் போயிடுச்சுன்னா யார் பதில் சொல்றது அப்படின்னு
ஏப்பா இந்த மாதிரி ஒரு அத்தாவசரம் நம்ம தெரிஞ்சவங்களே வரமாட்டீங்களே, எப்படி எப்பா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சிகரெட் குடிச்சிட்டு தெனாவட்டா அப்படியெல்லாம் அவசரத்துக்கு வர முடியாது, நாங்கள் அதெல்லாம் உங்களுக்காக இதெல்லாம் அவசர கேஸ், உயிர் போனால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு. சட்டமே பிறக்கலைங்க சார், யாரு வேணாலும் யாரு காப்பாற்றலாம்னு இருக்குது. அதனால இதெல்லாம் ப- வரல. அப்புறம் ரத்தம் இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. ஒரு ஆட்டோக்காரன் அங்கே அடிபட்டா அவங்க ஆட்டோக்காரர் தூக்கிட்டு வரமாட்டாங்களா? ஆட்டோவில் வச்சு தான் தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் பேசுறாங்க. அப்போ அதனால தான் வந்துங்க இது நம்ம நம்ம பழக்கத்துக்கு நம்ம இத்தனை நாள் வச்சுட்டு இருந்தா அவங்களே நமக்கு உதவ மாட்டேங்கிறாங்க. அப்போ கேட்டாலும் ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டதாங்க நம்ம விட்டுட்டு போயிருப்போம். சரிங்க தெரியாம பண்ணிட்டேங்க, நாங்கள் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பேசாம போயிருப்போம். தெனாவட்டா பதில் சொல்லி இது பண்ணாங்க. அப்ப எங்க பசங்க போகும்போது அடிக்க வேலை போனாங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, வேண்டாம், நம்ம போய் நேரடியாக வந்து நம்ம காவல்துறையில சொல்லிடலாம், அவங்க பார்த்துக்கிட்டு அப்படின்னு எல்லாம் பேசி சமாதானம் போயிட்டு இருந்தேன்.
அராஜகம்
அதனால தான் நேற்றுக்கு வந்து பார்த்தேங்க சார், வந்து பார்த்தேன்.
சார், எஸ்ஐ சார் இருந்தார், சமாதானம்
இருக்கு
இருந்த
கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை வட்டம் கோட்டூர் பேரூராட்சியிலேருந்து பேசுகிறேங்க. நாங்கள் எங்கள் கோட்டூர் பஸ் ஸ்டாப்பில் வந்து ஆட்டோ வந்து எங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு உதவிக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. எங்களோட கஷ்டத்துக்கு இல்லாத ஆட்டோ எங்களுக்கு அந்த இடத்துல வேண்டாம். எங்கள் பஸ் ஸ்டாப்பில் ஆட்டோ நிற்கிறது எங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. பொதுமக்களுக்கு குழந்தைங்க பஸ் ஏறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே வந்து நிற்கிறவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. நைட் நேரத்தில் ஆட்டோவில் உட்காந்து எல்லாருமே தண்ணி அடிக்கிறாங்க. நிறைய டைம் நாங்களும் பார்த்துட்டோம். அதனால் எங்களுக்கு அந்த எங்களுக்கு அந்த இடத்துல இருக்க ஆட்டோ வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. எங்களுக்கு அந்த இடத்துல ஆட்டோ வேண்டாம். ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் சனிக்கிழமை நைட்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. வந்து எல்லாரும் வந்து கூப்பிட்டாங்கன்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, நீங்களே தூக்கிட்டு போங்க, ஆட்டோவை கொண்டு போனால் கழுவுணுங்கிறாங்க. ஏதாவது ஆயிடுச்சுன்னா செத்து போயிட்டா நாங்கள் வந்து கை கட்டி நிற்கணுங்கிறாங்க. அந்த அந்த மாதிரி சொல்கிறவங்க அந்த ஆட்டோ வந்து எங்களுக்கு அந்த இடத்துல தேவையே இல்லை. எங்களுக்கு உசுரை காப்பாற்றுறது தேவை தான் அந்த ஆட்டோ. அதே எங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது எங்களுக்கு எதுக்கு அங்கே ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. எங்களுக்கு அந்த இடத்துல ஆட்டோவே எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாகவும் இருக்குது அந்த இடத்துல. எங்களோட பஸ் ஸ்டாப்பில் அந்த ஆட்டோவே எங்களுக்கு நிற்க வேண்டாம். இதுக்காக நாங்கள் பேரூராட்சியில் மனு கொடுத்துருக்கோம், கோட்டூர் ஸ்டேஷன்லேயும் மனு கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம், அடுத்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் மனு கொடுக்க போகிறோம். எங்களுக்கு நீங்கள் பார்த்து ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவி நீங்கள் பண்ணுங்க.
Right, okay. இது ஆனைமலை வட்ட கோட்டூர் பேரூராட்சிங்க. இந்த கோட்டூர் பேரூராட்சி பஸ் நிலையம் இருக்குது. அந்த பஸ் நிலையத்தில் வந்து ஆட்டோ வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி. அப்போ நாங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சவங்க சொல்லி விட்டு வச்சுருந்தோம். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவங்க கூப்பிட்டா வர்றதில்லை. அதே மாதிரி வந்து அந்த ஆட்டோ நிறுத்தத்தினால பொதுமக்கள் வந்து அங்கே பஸ் பயணத்துக்கு வந்து நின்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. பள்ளி வாகனங்கள் போகிற செல்வது போகிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதே மாதிரி அந்த பகுதியில் வந்து எந்த வண்டி வாகனம் போனாலும் வந்து ஆட்டோ இருக்குது, ஆட்டோ நிற்கிறனால ரொம்ப இடைஞ்சலாக வந்து ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது. நாங்கள் வந்து ஒரு சனிக்கிழமை இரவு வந்து எட்டரை மணிக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது.